Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஹ்ருதய நாடிகள் ஞானியின் உயிர் அடங்குவதும் ஏனையோர் உயிர் பிரிவதும். வேடிக்கை. பிரேமையின் சம்பந்தமே இல்லாத சமாச்சாரங்களும் ஹிருதயத்திலிருந்தே நடக்கின்றன. அதுதான் ஈஸ்வரனுடைய அதி விசித்திரமான மாயா சக்தி. ஹிருதயமே அகங்கார ஸ்தானம் என்று இருப்பதில்தான் இப்படி அத்தனை ஜீவர்களின் தனி வாழ்க்கை விஷயங்களையும் நடத்தி வைத்து கண்ட்ரோல் செய்கிற நாடிகள் அதிலிருந்தே புறப்பட்டு மற்ற அவயவங்களுக்கு ஜீவசத்தை தருகின்றன என்று பார்த்தோமே. அதனால் இப்படி இந்த ஹிருதயத்திலிருந்து பல செமி மாம்ச நாடிகள் நாலா பக்கங்களிலும் ஓடுகின்றன. அவற்றிலே நவத்வாரம் என்று உடம்பிலுள்ள 9 ஓட்டைகளில் இரு கண்கள், இரு செவிகள், இரு நாசித்வாரங்கள், வாய், கருக்குழி, எருக்குழி ஆகிய 9 போய் முடிகிறவைகளும் இருக்கின்றன. மனுஷியர்கள் மரணமடைகிற போது அவர்களுடைய கர்மாவையொட்டி மறுபடி ஜென்மா எடுக்க வேண்டிய அத்தனை பேருக்கும், அதாவது ஜன சமூகத்தில் முக்காலே 3 வீசம் பேருக்கு இந்த துவாரங்களில் ஒன்றின் வழியாகத்தான் பிராணன் போவது. இந்த 9 தவிர உச்சந்தலையில் ஒரு துவாரம் அணுமாத்திரமாக இருக்கிறது. சகல ஜனங்களுக்குமே கருப்பிண்டமாயிருக்கும்போது உயிர் உள்ளே பிரவேசிப்பது அதன் வழியாகத்தான். ஆனால் சாகிறபோது புனர்ஜென்மாக்காரர்கள் அத்தனை பேருக்கும் உயிர் போவது அது தவிர மற்ற துவாரங்களின் வழியாகத்தான். புனர்ஜன்மா இல்லாதவர்களில் ஞானி தவிர பாக்கி அத்தனை பேருக்கும் இந்த 9இல் சேராத சிரசின் துவாரம் வழியாக பிராணன் வெளியில் போகிறது. கபால மோக்ஷம் என்பது அதைத்தான். ஞானி தவிர என்றால் அவன் சமாச்சாரம் என்ன? அவனை தவிர மற்ற புனர்ஜன்மா இல்லாதவர்கள் என்கிறவர்கள் யார்? ஞானியின் பிராணன் தேக வியோகத்தின் போது வெளியில் எங்கேயும் போவதில்லை. எங்கேயோ போய் அடைய வேண்டிய மோட்சம் என்று ஒன்று அவனுக்கு கிடையாது. அதே மாதிரி எங்கேயோ ஒரு காலத்தில் மரணம் என்பது ஏற்படும் காலத்துக்கு அப்புறம்தான் அவனுக்கு மோட்சம் என்பதும் இல்லை. என்றைக்கு ஞானம் வந்ததோ, அதாவது ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்பட்டதோ, அப்போதே பந்தப்படுத்தும் ஜீவ மனஸ் அந்த கரணம் நசித்து அவன் மாயையிலிருந்து விடுபட்டு விடுவதால் முக்தனாக, ஜீவன் முக்தனாக ஆகிவிடுகிறான். இப்படி சரீரத்தில் உள்ள போதே அவன் முக்தனாகிவிட்டதால் சரீரம் விழுவதற்கப்புறம் பிராணன் எங்கேயோ போய் முக்தி பெறணும் என்று இல்லைதானே. அவன் உயிராக பேருயிராக ஆத்மாவை நினைத்து பக்தி என்று தெரியாமலே பரம உத்தமமான பக்தி பாவத்துடன் தன்னுடைய அகங்காரத்தை கரைக்கும் உத்தேசத்துடன் சாதனை பண்ணிக்கொண்டே போகும்போது அது கரைந்து கரைந்து ரொம்ப ரொம்ப ஒல்லியான நிலைக்கு போனவுடன் ஆத்ம ஸ்தானமான ஹிருதய துவாரத்திற்குள்ளேயே போய் அப்படியே ஆத்மாவில் ஒடுங்கி ஐக்கியப்பட்டு அற்று போய்விடுகிறது. உடனேயே அவன் முக்தனாகி விடுகிறான். ஆனாலும் அதற்காக அவனுடைய உயிர் போய்விடுவதில்லை. உயிர் வாழ்கிற போதே அவன் முக்தி நிலையில் இருப்பதால் தான் ஜீவன் முக்தன் என்பது. அப்புறம் ஒரு நாள் அவனுடைய உடம்புக்கு சாவு வருகிறது. ஏன் முக்தியடைந்த பிறகும் அவன் உயிரோடு இருக்க வேண்டும்? அப்புறம் அவன் உயிர் பிரிவது எப்போது என்பதை பற்றியுள்ள அபிப்பிராயங்களில் இப்போது நாம் இறங்க வேண்டாம். முக்கியமான அபிப்பிராயம் பிராரப்தம். ஒருவரது பூர்வ கர்மத்தில் எந்த பகுதி நிகழ் பிறவியில் பலன் தந்தாக வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டு அவ்வாறு பலன் தரத் தொடங்கிவிட்டதோ அதுவே பிராரப்தம். தீர்வதற்காகவே அவன் முக்திக்கு பிறகும் உயிரோடு இருக்கிறான். அது தீர்ந்தவுடன் உயிரும் போய்விடுகிறது என்பது அதையே வைத்து கொள்ளலாம். ஆக ஆத்ம சாட்சாத்காரம் முக்தி அடைந்த பிறகும் அவனுக்கு உயிர் பிராணன் இருக்கிறது. செத்து போகிற போது அந்த பிராணன் என்ன ஆகிறது என்றால், ஏற்கனவே எப்படி அகங்காரம் மனஸ் புத்திகளும் அப்போது அகங்காரத்தில் ஒடுங்கி விடுவதால் அந்த கரணம் என்றே சொல்லலாம். எப்படி அந்த கரணம் ஹிருதய துவாரத்திற்குள் போய் ஆத்ம ஸ்தானத்தில் ஒடுங்கி போயிற்றோ, அப்படியே இப்போது மரணம் நேர்கிற போது பிராணனும் அதற்குள்ளேயே போய்த்தான் ஒடுங்கி போய்விடுகிறது. அதாவது ஞானியின் சரீரம் சாகிற போது அவனுடைய பிராணன் எந்த நாடி வழியாகவும் எங்கேயும் வெளியிலே போகவில்லை. உபனிஷத்திலும் பிரம்ம சூத்திரத்திலும் கிளியராக அப்படி இருக்கிறது. பொது வழக்கில் கூட ஞானியின் உயிர் போனதாக சொல்லாமல் அடங்கினதாகத்தான் சொல்வது.
அவனை தவிர மறுபடி இந்த லோகத்தில் ஜன்மா இல்லாமல் பண்ணிக்கொண்ட மற்றவர்கள் யாரென்றால் பொதுவாக அவர்களை உபாசகர்கள் என்று சொல்வது. அவர்களில் பல வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் பொதுவாக இருப்பது இந்த லோகத்தோடு தேகத்தோடு எல்லாம் தீர்ந்து போய்விடவில்லை என்று அந்த எல்லோருக்கும் தீர்மானம் இருக்கிறது. ஆதார சத்தியம் ஒன்று இருக்கிறது என்பதில் அத்தனை பேருக்கும் நிச்சயமான நம்பிக்கை இருக்கிறது. லோகமும் தேகமும் பந்தப்படுத்துகிற தங்கள் உயிரை விடுவித்து மோட்சமடைய வேண்டுமென்ற எண்ணம் அவர்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. இதோடு பொதுவான அபிப்பிராயம் முடிகிறது. இதற்கப்புறம் எல்லாம் தனித்தனி அபிப்பிராயங்கள், அவற்றை அனுசரித்து வேறு வேறான அனுஷ்டானங்கள். ஒரு அபிப்பிராயக்காரன் அத்வைதி மாதிரியே ஆதார சத்தியத்தை நிர்குணமாக நினைக்கிறான். ஆனாலும் அத்வைதிக்கு மாறாக ஒவ்வொரு ஜீவனுக்கும் அப்படியொரு தனி ஆதாரம் இருப்பதாக நினைக்கிறான். நிர்குணமானாலும் அது சச்சிதானந்த பூர்ணம் என்று அத்வைதி நினைக்கிறார் போலவும் அவன் நினைப்பதில்லை. அது பாட்டுக்கு ஏதோ வெறிச்சென்று இருப்பதாக நினைக்கிறான். ஆதார சத்தியமே இல்லை, எல்லாம் சூன்யம் என்றும் பௌத்தர் போல நினைக்கவில்லை. மனோ நிகிரகம் பண்ணி அந்த வெறுமையான ஆனாலும் இருக்கிற நிலையில் சேர்ந்து விடுவதற்காக யோகானுஷ்டானம் என்பதை பண்ணுகிறான். அவனை யோகி என்கிறோம். இவன் தனி ஜீவபாவம் அகங்காரம் நசிந்தே போக வேண்டுமென்று நினைப்பவன்தான். ஆனாலும் ஏகமாக இருக்கிற பரம சத்தியமான ஸ்திதியை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாதவன். மனோ நிகிரகத்தையும் அவன் நேரே அப்படி பண்ணி கொள்ளாமல் இருக்கிறான். நாம் மனசு இல்லையே, பிரம்மம் அல்லவா, இல்லாத வஸ்துவால் ஏன் இழுபறிப்படுகிறோம்? இருக்கிற பிரம்மமே நாம் என்கிற ஸ்ருதி வாக்கியமே நினைப்பாக இருந்து அதனாலேயே இதை ஒழித்து கட்டுவோம் என்று ஞான மார்க்கக்காரனை போல நினைத்து அப்படி பண்ணி கொள்ளவில்லை. நேராக மனோ நிகிரகம் பண்ணுவது கஷ்டமாயிருக்கிறதே என்று சுவாச நிகிரகத்துக்கு ரொம்பவும் முக்கியம் கொடுத்து பண்ணி அதை துணைக்கு கூப்பிட்டு வைத்து கொண்டேதான் மனோ நிகிரகம் பண்ணுகிறான். மனதிற்கும் மூச்சுக்கும் வேர் ஒன்றேயாக இருப்பதால் இது இயல்கிறது. இப்படி பண்ணுவதில் ரொம்பவும் விசித்திரமாக இவனுடைய லட்சியமான சத்தியம் வெறிச்சான கைவல்யமாயிருந்த போதிலும் சுவாச சக்தி அதன் மூலமான பிராணசக்தியில் சேர அந்த பிராணசக்தி சகல ஜீவ வர்க்கத்தின் மூலமான மகா பிராணசக்தியில் சேர அந்த சக்தி பிரபாவத்தினால் இவனுக்கு அற்புத சக்திகளெல்லாம் வருகின்றன. அவற்றில் இழுபட்டு லட்சியத்தை கோட்டை விடாமல் இருக்கிற கஷ்டமான பொறுப்பு வேறு அவனுக்கு வாய்க்கிறது. இன்னொரு அபிப்பிராயக்காரன் ஆதார சத்தியம் சகுனந்தான் என்று நினைக்கிறான். அதை போய் சேர வேண்டும், சேர வேண்டுமே தவிர அதோடேயே ஐக்கியமாகிவிடக்கூடாது. ஏனென்றால் ஐக்கியமாகிவிட்டால் அதன் குணகணங்களை அனுபவித்து ஆனந்திப்பதற்கு இடமே இல்லாமல் போய்விடும். அதை பல பாவங்களில் ஏதோ ஒன்றில் அல்லது பலவற்றிலுமே அனுபவிப்பதில்தான் ஜீவாத்மாவின் நிறைவான ஆனந்தம் இருப்பதால் அதோடு ஐக்கியமாகி விடாமல் வெளியிலிருந்தே அப்படி சாஸ்வதமாக பண்ணி கொண்டு இருப்பதுதான் முக்தி என்று அவன் நினைக்கிறான். ஒன்றிடம் அன்பு வைத்தால்தானே அது எப்படி இருக்கிறதோ என்ன பண்ணுகிறதோ அவற்றை அனுபவித்து ஆனந்திக்க முடியும். ஆகையினால் அத்தனை பாவத்திற்கும் அடிப்படையாக அவன் அன்பை சொல்லி அதை அப்பியாசம் செய்கிறான். அவனை பக்தன் என்கிறோம். சகுணமான பரமாத்மாவோடு நாம் ஐக்கியமாக வேண்டாம் என்று அவன் நினைப்பதோடு மட்டுமில்லை, அப்படி ஐக்கியமாக முடியாது. பரமாத்மா அப்படிப்பட்ட அத்வைத நிலை என்று ஒன்றை வைக்கவே இல்லை என்பது அவன் கட்சி. இன்னொரு அபிப்பிராயக்காரனால் மனசை மூச்சை அடக்கி சாதனை பண்ண முடியவில்லை அல்லது அதில் நாட்டம் இல்லை. மனசை திறந்து கொட்டி பக்தி பண்ணவும் அவனுக்கு வரவில்லை. ஆனால் இவனும் சம்சாரத்திலிருந்தும் சிற்றின்ப வாழ்க்கையிலிருந்தும் விடுபட ஆசைப்படும் உபாசகர் கோஷ்டியில் வருகிறவன்தான். சுவாமி இருக்கிறார் என்று நம்புகிறவன் தான் என்றாலும் அவரை உணர்ச்சி பூர்வமாக பக்தியாலோ அறிவுபூர்வமாக ஞானத்தாலோ சகுன நிர்குணங்களில் எதுவாகவும் பிடித்து கொள்ள முடியாதவனாயிருக்கிறான். ஆகையினால் விடுபடுகிற வழியாக இவன் பலனின் பற்றில்லாமல் ஸ்வதர்ம கர்மாக்களை நன்றாக பண்ணிக்கொண்டே போகிறான். வேதத்தில் ஒரு ஜீவனை பரிசுத்தி செய்வதற்காக சொல்லியிருக்கும் சகல சம்ஸ்காரங்களையும் செய்கிறான். நிகழ்கால நடைமுறை லோகத்தில் சொந்த லாப எண்ணம் இல்லாமல் தொண்டு செய்து கொண்டே போகிறவர்களையும் இந்த கோஷ்டியில் சேர்க்கலாம். ஆனால் வைதீக கர்மாவோ சோசல் சர்வீஸோ எது செய்பவனாயிருந்தாலும் சம்சார நிவிருத்தியை பந்த மோட்சத்தை இச்சிப்பவனாக இருக்க வேண்டும். அதோடு கூட சொந்த பலனை நினைக்காமல் இருப்பதோடு மாத்திரமில்லாமல் தான் செய்கிற கர்மாவினால் தொண்டினால் மற்ற எவருக்கும் ஏற்படக்கூடிய பலனையும் கூட நினைக்கக்கூடாது. அதாவது அந்த பலன் ஏற்பட்டே தீரணும் என்ற பிடிவாதத்துடன் பண்ணக்கூடாது.
ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கிறான். அவனுடைய சித்தப்படி தர்ம நியாய தீர்ப்புப்படிதான் யாருக்கும் எதுவும் நடக்கும். இப்படித்தான் நடக்கணும் என்று அவனிடம் பிடிவாதம் பிடிக்க நமக்கு உரிமை இல்லை. நல்லது என்று தெரிகிறதை நாம் பாட்டுக்கு பண்ணிக்கொண்டே போவோம். பலன் அந்த பலதாதாவின் இஷ்டப்படி என்று விட்டுவிடுவோம் என்ற தீர்மானத்துடன் இவன் பண்ண வேண்டும். இவனை கர்மமார்க்கி கர்மயோகி என்பது. இப்போது நான் சொன்னதிலிருந்து ஞான மார்க்கக்காரன் தவிர மற்ற மூன்று பிரதான மார்க்கக்காரர்களான யோகி, பக்தன், கர்மி ஆகிய மூன்று பேரும் உபாசகர்கள் என்று தெரிகிறது. வேதத்தை ஆக்ஷேபிக்காமலும் ஆதார சத்தியம் என்பதே கிடையாது, சூன்யந்தான் என்று சொல்லாமலும் உண்டான அநேக தர்சனங்களை, அதாவது பிலாசபிகளை நன்றாக அனுஷ்டிக்கும் எல்லாரையும் கூட இந்த கோஷ்டியில் சேர்த்து விடலாம். இவர்கள் எல்லோரும் செத்துப்போன பிறகு சம்சாரத்திலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள், மறுபடி பிறப்பதில்லை. ஆனாலும் உடம்பிலிருந்து பிரிந்த அவர்களுடைய உயிர் உடனே பரமாத்மாவுடன் அபேதமாக ஐக்கியமாகி விடுவதில்லை. ஏனென்றால் இவர்களில் யாருமே அந்த அத்வைத ஐக்கியத்தை லட்சியமாக நினைக்கவில்லையே, அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லையே, அதற்கானதை செய்யவில்லையே, அது வேணுமென்று கேட்கவில்லையே. கேட்டாலே கிராக்கி பண்ணி கொண்டுதான் கொடுக்கிற பரமாத்மா கேட்காதவர்களுக்கு எதற்கு கொடுக்க போகிறார்? ஆனாலும் இவர்களெல்லாம் சம்சார நிவிர்த்தி, ஜனன நிவிர்த்தி கேட்டு நல்ல நல்ல வழிகளிலேயே போவதால் அவர்கள் கேட்ட அந்த நிவிர்த்தியான விடுதலையை மட்டும் கொடுத்து விடுகிறார். எப்படியென்றால் சரீரத்திலிருந்து பிரிந்த அவர்களுடைய உயிர் மறுபடியும் இந்த லோகத்திற்கு திரும்பாமல் பிரம்ம லோகத்திற்கு போகும்படி பண்ணுகிறார். இதோடு இகலோக சம்சாரத்தில் அவதிப்படுவதிலிருந்தும் பிறவிகள் எடுப்பதிலிருந்தும் விடுதலைதான், அதாவது மோட்சம்தான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.